வணக்கம். வளம் தரும் வாஸ்துவில் இன்னைக்கு பார்க்கறது ஈசான்ய மூலை வளர்ந்த இடம். ஒரு வீட்டை தேர்வு, இடத்த தேர்வு செய்கிறோம், அது எந்த திசையில வளர்ந்துருக்குது அப்படிங்கிற பொறுத்து அந்த வீட்டுடைய பலன்கள் மாறுபடும். இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்கறது ஈசான்ய மூலையில வளர்ந்த இடம், அது என்ன நன்மையை கொடுக்கும் தீமையை கொடுக்கும் அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக ஈசானிய வளர்ச்சி நல்லதுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஈசானியத்துல எந்த திசையில வளர்ந்தாலும் சிறப்பானதா இருக்கும். இப்போ இது வடக்கு. அப்போ ஒரு இடம் இப்படி வளர்ந்துருக்கு, வடக்கு, இது கிழக்கு. அப்போ வடக்கு பகுதியில, ஈசானியத்துல வடக்கு பகுதியில இதுதான் ஈசான்யம், இது அக்னி, இது நிருதி, இது வாயு. இப்படி நான்கு மூலைகளை நான்கு திசைகளுக்கும் நான்கு மூலைகளுக்கு பேர் வச்சிருக்காங்க. அப்ப இந்த ஈசானியத்துல வடக்கு திசை வளர்ந்த வீடு மிகச்சிறந்த நன்மையை தரும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், பெண்களுடைய ஆரோக்கியம் மேம்படும், பெண்கள் மதிக்கப்படுவாங்க. இந்த மாதிரியான வீட்டுகளை பெண்கள் நல்லா மதிக்கப்படுவாங்க. சரி, ஈசானியத்துல இப்படி வளர்ந்திருக்கலாமா? கிழக்கு பகுதி, இது வடக்கு. அப்ப ஈசானியத்துல ஒரு இடம் இப்படி வளர்ந்த நிலைமையில இருக்கு, இதுவும் சிறப்பு தான். கிழக்கு வளர்ந்த இடத்துல ஆண்கள் சிறப்பாக இருப்பாங்க. ஆண்களுக்கு தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் நினைக்கும். இதுவும் நல்ல இடம் தான். சரி, ரெண்டு திசையிலுமே இப்படி இருக்குது, தாராளமா இருக்கலாம். எல்லா வகையிலும் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர்த்துக்குமே சிறப்பான யோகத்தை தரக்கூடியது. வம்ச விருத்தியை கொடுக்கும், ஆண் சந்ததி வளர்ச்சியை கொடுக்கும், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மேன்மையை கொடுக்கும், தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த இடம் வடக்கு கிழக்கு வளர்ந்த இடம். இது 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 இப்படி எந்த திசையில் இருந்தாலும் சிறப்பானதா இருக்கலாம். தாராளமாக இந்த மாதிரி இடம் வாங்கிக்கலாம். இப்படி இருந்தாலும் வாங்கிக்கலாம். ஈசானியத்துல இப்படி வளர்ந்துருக்கு, ஈசானியத்துல கிழக்கு வளர்ந்துருக்கு, ஈசானியத்துல இப்படி வளர்ந்துருக்கு, தாராளமா இடத்த தேர்வு செய்யலாம். இதெல்லாம் நன்மை தரக்கூடிய ஈசானிய மூலை வளர்ந்த இடம் நன்மை தரக்கூடியது என்று எப்பொழுதும் நீங்க நினைவில் வச்சுக்கணும். இந்த ப- தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.